அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். No, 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 no. Go back, go back.
Chennai E C R-இல் காரில் சென்ற இளம்பெண்களை திமுக கொடி பொருந்திய காரில் வந்த இளைஞர்கள் இடைமறித்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பொறுக்கிகளுக்கு என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள் ஸ்டாலின் என அதிமுக காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை E C R-இல் உள்ள கானாத்தூர் அருகே இரவு நேரத்தில் காரில் சென்ற இளம்பெண்களை திமுக கொடி பொருந்திய காரில் மது போதையில் சென்ற இளைஞர்கள் இடைமறித்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவத்திற்கு அதிமுக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. திமுக கொடி பொருந்திய காரில் போதையில் இருந்த பொறுக்கிகள் கொடூரமான முறையில் பாலியல் ரீதியாகவும் கொலை வெறியுடனும் தாக்குதல் நடத்த முயன்றதாகவும் ஸ்டாலின் ஆட்சி நடத்தும் தமிழ்நாட்டில் சட்டம் இருக்கிறதா, காவல்துறை இருக்கிறதா என கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் எஃப் I R பதியப்படுமா, பதியப்பட்டாலும் பெயர் வெளியில் லீக் ஆகாமல் இருக்குமா என்றும் இந்த பொறுக்கிகளுக்கு என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள் ஸ்டாலின் என காட்டமாக கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.